ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாலா சாரீஸ்லேருந்து நம்ம பார்க்க போகிறது வந்து வாழைநார் பட்டு. வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ன கலர் பார்த்துட்ருக்கோன்னா நல்ல டார்க் க்ரீனுங்க, நல்ல க்ரீனு. இதுக்கு வந்து ராணி கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வியூ பாருங்கள், முந்தி பாருங்கள். இது வந்து ஊடால சின்ன சின்ன புட்டாஸ் எல்லாமே வந்திருக்கு. வாங்க அடுத்தடுத்த கலர்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க கலர் வந்து நல்ல ரெட் கலருங்க, நல்ல ரெட் கலரு. ரெட் கலரில் வந்து க்ரீன் கலர் முந்தி. இந்த ரெட் கலரில் வந்து சின்னதாக லைன் வந்திருக்கு. ஊடால லைன் வந்து அதே நூலில் வந்திருக்கு. புட்டா வந்து மேங்கோ புட்டா வந்திருக்கு. உள்ளே வந்து கோல்டன் கலர் புட்டா வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. சாரியோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் கரெக்டாக இருக்குங்க. வித்தவுட் ப்ளவுஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து. வாங்க அடுத்தடுத்த கலர்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க கலர் வந்து சில்கில் என்ன கலர்ஸ் வருமோ அதே கலர்ஸ் தாங்க வாழைநார் பட்டுலையும் வரும். இதுவும் வந்து இங்கு ப்ளூங்க, நல்ல ப்ளூ, நல்ல ராயல் ப்ளூ பாருங்கள். நேவி ப்ளூ சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி கோல்டன் கலர் புட்டா வந்திருக்கு. சாரி ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாரிக்கு வந்து ஒரு மாதிரி லைட் க்ரீனில் வந்து முந்தி வந்திருக்கு. முந்தி ஆரம்பிக்கிற இடத்துல இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து சீர்பல்லு தான் வரும் எல்லாத்துலேயுமே வந்து. இது எல்லாமே வந்து நீங்கள் சில்க் காட்டன் ப்ளவுஸ் வந்து தனியாக எடுத்து தான் மேட்ச் பண்ணிக்கணும், இல்லை ஆரி ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்து நல்ல ராமர் க்ரீனுங்க. ராமர் க்ரீனில் லைட் ராமர் க்ரீனு. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து டூயல் டோனாக தான் தெரியும் வீடியோவில் வந்து. உங்களுக்கு வேணும் தனியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி பார்த்துக்கலாம், இல்லை ஃபோட்டோஸ் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட் கலரில் ராமர் க்ரீனுக்கு ரெட் கலரில் பல்லு வந்திருக்கு. வீடியோவில் தெரிகிற எதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க, ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க கலர்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி சாக்லேட் கலரு கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுலேயும் சின்னதாக லைன் வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்தி வந்து முந்தி வந்து பேபி பிங்க்கு டார்க் பிங்க்கில் வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் ஒரு நிமிஷம். இதுக்கு வந்து பார்டரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு லைன் வந்திருக்கு பாருங்கள் இந்த மாதிரி. உங்களுக்கு வீடியோவில் வந்து நல்லா தெரியலை அப்படின்னா நீங்கள் தனியாக வீடியோ கால் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. கலர் வந்து ரொம்ப இது வரைக்கும் நம்ம வராத கலரு, சாக்லேட் கலரில் பிங்க் கலர். வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்து ஒரு மாதிரி ரேடியம் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிங்க. இது வந்து ஒரு மாதிரி டார்க்காக இருக்கும். Green with lemon colour mix ஆன மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நல்ல ரெட் கலரில் வந்து முந்தி வந்திருக்கு. அதாவது அந்த தக்காளி கலரில் வந்திருக்கு. சேலையோட ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்க கலரு எப்போவுமே வந்து சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகக்கூடிய கலருங்க. நல்ல வைலட் வித்து ப்ளூங்க. இதில் மட்டும் எப்போவுமே வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வரும். நிறையா தடவை நாங்கள் வீடியோலையும் காமிச்சிருக்கோம். இந்த சாரீஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் இருக்கவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாழைநார் பட்டோட வீடியோஸ் மட்டும் இல்லைங்க, சம்மர் காட்டன்ஸ் நிறைய ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். எங்களோட யூடியூப் சேனலு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோஸ்க்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க கலரும் ரொம்ப வித்தியாசமாக தாங்க இருக்குது. ஒரு மாதிரி கோல்டன் கலரில் ராமர் க்ரீன் க்ரீனில் வந்து இந்த மாதிரி அந்த ஒரு பார்டர் வரும்ல, அந்த பார்டர் வந்திருக்கு. உங்களுக்கு இனி வர இனி வர்ற டைமிங் எல்லாமே வந்து முகூர்த்த டைம்ன்றதுனால நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணி போகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. இது வந்து காட்டன் ஃபீலில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு ஒரிஜினல் சில்க்கு போலவே இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கிறதுனால இது நிறைய பேர் விரும்புகிறாங்க. வாழைநார் பட்டு வந்து நிறைய கலர்ஸ் வரும். இனி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்க கலர்லாம் வந்து பட்டில் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலருங்க. இது வந்து நல்ல ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் வந்து நல்ல டார்க் ஆரஞ்சுங்க. நல்ல டார்க் ஆரஞ்சில் வந்து க்ரீன் கலரு. வீடியோவில் வந்து எல்லா கலர்ஸையும் காமிக்க முடியல. இன்னும் கலர்ஸ் வேணும்னா நிறைய வேணும் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரே கலரில் செட் சாரி அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வாரம் டைம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதே கலர் வந்து வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க கலரு நல்ல கோல்டன் கோல்டன் மிக்சடுங்க. ஆரஞ்சு கோல்டன் மிக்சடு எல்லாமே வந்து டூயல் டோனாக தான் இருக்குது. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து டைமிங் வந்து முகூர்த்த டைம்னால டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து குரூப்போட லிங்க் இருக்குது. அதில் வந்து வேணுன்றவங்க ஜாயின் பண்ணி மற்ற சேலையோட கலெக்ஷன்ஸையும் வந்து தொடர்ச்சியாக வந்து பாருங்கள்.
இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் வந்துங்க நல்ல மஸ்டர்ட் எல்லோ. மஸ்டர்ட் எல்லோவில் வந்து ரெட் கலர் மிக்சடாக இருக்குது. அதாவது ஒரு ஒரு சேலையிலையும் வந்து ரெண்டு ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோவில் ரெட் கலர் மிக்சடு இருக்குது. இதில் வந்து க்ரீன் கலர் புட்டா வந்திருக்கு. இப்போ முன்னாடிலாம் இப்படி இந்த அந்த அளவு கலர்ஸ் வராதுங்க வாழைநாரில். இப்போ வந்து நிறைய கலர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் கலர் இது வந்து. இதுக்கு முந்தி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. இதில் உங்களுக்கு இதில் எது பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. இல்லை வேறு கலெக்ஷன் வேணும் எங்களுக்கு அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். Okay, thank you.